வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் இரண்டாக அதிகரித்த தமிழ் பொது வேட்பாளர்கள். மஹிந்தவின் கூட்டணிக்கு மற்றுமொரு பின்னடைவு. திருகோணமலை கடற்கரையில் இறந்த நிலையில் சிவப்பு நண்டுகள். ஜனாதிபதி தேர்தல் வேட்பாளர் சின்னங்களை வெளியிட்டது தேர்தல்கள் ஆணைக்குழு. நீதிமன்றத்தை முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம். பதவி விலகினார் பங்களாதேஷின் பிரதம நீதியரசர். பங்களாதேஷில் படைத்தளத்தை நிறுவ திட்டமிடும் அமெரிக்கா. கனடாவில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இலங்கை தமிழர். தொடர்வென விரிவான செய்திகள். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நுவரெலியா மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் திலகராஜ் களமிறங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் இவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான கட்டுப்பணம் நேற்று செலுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவர் அறிவிக்கப்பட்ட போதிலும் அவர்கள் மலையக மக்கள் குறித்து கவனம் செலுத்தவில்லை என நுவரெலியா மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் திலகராஜ் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக மலையக மக்களின் பிரச்சினைகளை வெளிக்கொணரும் வகையிலேயே தான் இந்த தேர்தலில் போட்டியிட எண்ணியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் நேற்று முன்தினம் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பில் அரியநேந்திரனின் பெயர் முன்மொழியப்பட்டிருந்த நிலையில் மற்றுமொரு தமிழ் வேட்பாளராக திலகராஜ் களமிறங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு தமது கட்சி ஆதரவளிக்கும் என ஸ்ரீலங்கா மகாஜன கட்சியின் தலைவரும் மஹிந்தவின் பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினருமான அசங்க நவரட்ன தெரிவித்துள்ளார். ஏற்கனவே ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகிய முக்கிய வேட்பாளர்களுக்கு பல அரசியல் கட்சிகள் பிரிந்து நின்று தமது ஆதரவை அறிவித்துள்ளன. அந்த வகையில் JVPயின் தலைவரான அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஆதரவளிக்க அரசியல் கட்சிகள் முன்வரவில்லை. எனினும் முன்னாள் போலீஸ் அதிகாரிகள் உட்பட்ட முக்கியஸ்தர்கள் மற்றும் வெளிநாடுகளில் உள்ள இலங்கையர்கள் அவருக்கு கணிசமான ஆதரவை வழங்கியுள்ளனர். திருகோணமலை நகரில் உள்ள கடற்கரையில் இன்று அதிகாலை முதல் லட்சக்கணக்கான சிறு சிகப்பு நிற நண்டுகள் இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளன. சனி மற்றும் ஞாயிறு தினங்களில் இப்பிரதேசத்துக்கு கூடுதலான சுற்றுலா பயணிகள் வருகின்ற நிலையில் இவ்வாறான நிகழ்வு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் இந்த சம்பவம் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொள்வதற்கான நடவடிக்கையை முன்னெடுக்கவுள்ளதாக திருகோணமலை நகர செயலாளர் உறுதியளித்துள்ளார். அத்துடன் சுமார் 5 தொடக்கம் 6 கிலோமீட்டர் வரை நீளமுள்ள இந்த கடற்கரையில் 3 தொடக்கம் 4 கிலோமீட்டர் தூரம் வரை இவ்வாறான சிகப்பு நிற நண்டுகள் இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேர்தல் ஆணைக்குழு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளர்கள் மற்றும் கட்சிகளுக்கான சின்னங்களில் திருத்தப்பட்ட பட்டியலை வெளியிட்டுள்ளது.
வாக்காளர்கள் தங்களுக்கு விருப்பமான வேட்பாளர்கள் அல்லது கட்சிகளை வாக்குச்சீட்டில் அடையாளம் காண்பதில் சின்னங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த நிலையில் கடந்த மாதம் ஜூலை 29ஆம் திகதி இந்த புதுப்பிக்கப்பட்ட பட்டியலை தேர்தல் ஆணைக்குழு வெளியிட்டுள்ளது. இதன்படி கட்சிகள் தமக்கு விருப்பமான சின்னங்களை அறிவிக்க முடியும். ஆர்ப்பாட்டக்காரர்கள் உயர்நீதிமன்றத்தை சூழ்ந்து ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டதுடன் பிரதம நீதியரசர் பதவி விலகுவதற்கு ஒரு மணி நேர அவகாசத்தை வழங்கிய நிலையிலேயே அவர் பதவி விலகியுள்ளார். ஜனாதிபதியுடன் கலந்தாலோசித்த பின்னர் 65 வயதான பிரதம நீதியரசர் தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். நாட்டின் அனைத்து நீதிபதிகளுடனும் நீதிபதி சந்திப்பொன்றிற்கு அழைப்பு விடுத்த பின்னரே இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஆரம்பமாகின. இந்த நடவடிக்கையை நீதித்துறையின் சதிப்புரட்சி முயற்சி என ஆர்ப்பாட்டக்காரர்கள் வர்ணித்தனர். கடந்த வருடம் நியமிக்கப்பட்ட ஹசன் பதவி விலகி பிரதமர் ஷேக் ஹசீனாவின் விசுவாசி என கருதப்படுகின்றார். அமெரிக்க நாடானது வங்காள விரிகுடாவில் உள்ள மார்டின் தீவை கைப்பற்றி குத்தகைக்கு விட முயற்சித்து வருவதாகவும் பங்களாதேஷில் ஒரு விமானப்படை தளத்தை நிறுவுவதற்கு திட்டமிடுவதாகவும் அந்நாட்டு அரசியல் தரப்புகளால் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் ஒரு விமானப்படை தளத்தை நிறுவுவதற்கு மேலத்தைய நாடு மேற்கொண்ட முயற்சியை நிராகரித்ததாக அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா கூறிய கருத்தை மேற்கோள் காட்டியே இந்த செய்தி வெளியாகியுள்ளது. பங்களாதேஷ் மற்றும் மியான்மரில் மேலைத்தேய அரசை உருவாக்குவதற்கான சதிகள் நடந்து வருவதாகவும் ஷேக் ஹசீனா கடந்த காலங்களில் தெரிவித்துள்ளார். பங்களாதேஷின் இடைக்கால அரசானது மக்களுக்கு ஜனநாயகமான எதிர்காலத்தை உறுதி செய்ய வேண்டும் என அமெரிக்க அரசின் செய்தி தொடர்பாளர் மேத்யூ மில்லர் வலியுறுத்தியிருந்தார். இதனை மையப்படுத்தியே பங்களாதேஷ் அரசாங்கத்தின் சில தரப்புகளால் இந்த குற்றச்சாட்டுக்கள் வலுக்கத் தொடங்கியுள்ளன. கனடாவில் இலங்கை தமிழர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. 42 வயதுடைய சாரதியான அவர் கடந்த வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. ப்ளூ வாட்டர் பாலத்தில் 120 கிலோகிராமுக்கும் அதிகமான கொக்கைன் போதைப் பொருளுடன் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பாலத்தில் அவரது ட்ரக் வழிமறிக்கப்பட்டு சோதனையிடப்பட்ட போது கனடாவில் தடை செய்யப்பட்ட கொக்கைன் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கொக்கைன் போதைப் பொருளை விநியோகித்த உற்பத்தி செய்ததாக இலங்கை தமிழர் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. அவரது பிணைப்பத்திரம் 3 மில்லியன் கனேடிய டாலராக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கைதான இலங்கையர் மீது விசாரணை தொடர்வதால் மேலும் பல குற்றச்சாட்டுக்கள் சேர்க்கப்படலாம் என்றும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.